حي على الفلاح.
வந்த சஹாபி கேட்டார், இன்னி உஹிப்ப நூஹ்ஷர யௌமல் கியாமத்தி ஃபின் நூர், கியாமத் நாளையிலே நான் பிரகாசமாக எழுப்பப்பட வேண்டும், அதற்கு என்ன செய்வது? நாளை மறுமை நாளையிலே எல்லோரும் அல்லாடி கொண்டிருக்கிற வேளையிலே எனக்கு மட்டும் பிரகாசம் கிடைக்க வேண்டும் நாயகமே, அதற்கு என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரியில் பதில் சொன்னார்கள், லா தல்லிம் அலா அஹதின், யாருக்கும் நீ அநீதி அளிக்காதே என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வரியில், நீ நாளை மறுமையிலே பிரகாசமாக இருக்க வேண்டுமா, யாருக்கும் உலகத்தில் அநீதி அளிக்காதே. இன்றைக்கு அநீதி அளிக்காத ஆளை பார்க்க முடியுமா? யோசிக்கிறோம். யமன் நாட்டுக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா செல்கிறார்கள். யமன் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவிடத்திலே பெருமானாரை பற்றி கேட்கிறார்கள். நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்களோ அந்த முஹம்மதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களே என்று கேட்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன் ஸலாத்திஹி இதா சஅல்துமூனி அன் ஸலாத்திஹி, அந்த முஹம்மதின் தொழுகையை பற்றி கேட்கிறீர்களா? தவர்ரமத் கதமாகு தௌரிமா, கால் வீங்க வீங்க தொழுவார்கள். அவர்களுடைய சுகுதை பற்றற்ற வாழ்க்கையை பற்றி கேட்கிறீர்களா? லைஸ லஹு மசீல், அதை சொல்வதற்கு உதாரணம் கிடையாது. அவருடைய முடியை பற்றி கேட்கிறீர்களா? ஹரீரன் ஹரீரா, பட்டு போன்ற முடிகள், பாதுகாக்கப்படுகிற முடிகள். அவருடைய பேச்சை பற்றி கேட்கிறீர்களா? லுஉலு அன் லுஉலுஆ, முத்து முத்தான பேச்சுக்கள். உலகத்தில் இருக்கிற எந்த தலைவருடைய பேச்சும் இந்த அளவிற்கு பாதுகாக்கப்பட்டதில்லை. இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பெருமானார் எதையெல்லாம் சொன்னார்களோ எதையெல்லாம் செய்தார்களோ அது முழுவதும் பாதுகாக்கப்பட்ட ஒரு தலைவர் உலகத்தில் இருக்கிறார் என்றால் பெருமானாரை தவிர வேறு யாரும் கிடையாது. அவருடைய வீரத்தை பற்றி கேட்கிறீர்களா? லைஸ லஹு ஜசீர், அவருடைய வீரத்தை பற்றி கேட்கிறீர்களா? லைசன் ஜசூரா, சீறி பாய்கிற சிங்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொடையை பற்றி கேட்கிறீர்களா? கர்ரீகில் முர்சலா, அனுப்பப்படுகிற காட்டுக்கு ஒப்பான கொடை கொடுப்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி கேட்கிறீர்களா? குலுக்க நலீமா, உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரராக இருந்தார்கள். அவர்களுடைய கண்களை பற்றி கேட்கிறீர்களா? அஸ்வதுல் ஐனைனி கஹீலா, வெள்ளை மேனியிலே கருப்பு சுருமாவை கொண்டு அழகாக சுருமாயிடப்பட்ட கண்களை கொண்டு பெருமானார் இருந்தார்கள். வரிசையாக சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு கடைசியில் அவரின் பெயரை கேட்கிறீர்களா? இஸ்முஹு அஹ்மதன் வ முஹம்மதன் வ மஹ்மூதா அன் ஹாலிஹி, அவரின் நிலையை பற்றி கேட்கிறீர்களா? எந்த நிலையில் அவர் வாழுவார் என்று கேட்கிறீர்களா? லா யல்லிம் அலா அஹத், அவர் உலகத்திலே வாழுகிற பொழுது யாருக்கும் அநீதியே அளித்ததில்லை. இருபத்தி மூன்று ஆண்டுகளில் ஒருவரை கொண்டு வந்து நிறுத்த முடியாது, இவருக்கு பெருமானார் அநீதி அளித்து விட்டார்கள் என்று.
கடைசியில் அந்த யமன் வாசிகள் எல்லாம் கேட்டாங்களா, இவ்வளவு உயர்ந்த மனிதருக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, அவர்களின் மீது நிறைய சலவாத்தை சொல்லுங்கள் என்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோழர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா என்றால் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வந்த மனிதர் கேட்கிறார், இன்னி உஹிப்பு ஐயர்ஹமனி அல்லாஹ், அல்லாஹ் என்னின் மீது இரக்கப்பட வேண்டும், அதற்கு நான் என்ன செய்வது? அல்லாஹ் என்னை இரக்கமா பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்ஹம் கல்கல்லாஹ், அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களின் மீது நீ இரக்கப்படுன்னாங்க. அடுத்தவங்க மேல நீ இரக்கப்பட்ட அல்லாஹ் உன் மேல இரக்கப்படுவான். அடுத்தவர்களின் மீது இரக்கப்படவில்லை என்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எழுபத்தஞ்சு வயசு குடுகுடு கிழவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னைக்கு சாப்பிட்டாலும் விருந்தாளி இல்லாம சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் விருந்தாளி கிடைக்கல, ஒரு கிழவனை கூட்டு போயிட்டாங்க. எழுபத்தஞ்சு வயசு கிழவன், கடுமையான மழை வேற, கூட்டு போய் உட்கார வச்சு பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுன்னு சொல்ல, அந்த கிழமை வாழ்க்கையில எழுபத்தஞ்சு வருஷத்துல நான் அதை சொன்னதே இல்லை, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சாப்பாடு கொடுக்கறதா இருந்தா கூட அல்லாவின் பெயரை சொல்லவில்லை என்றால் உனக்கு சோறு இல்லை போ என்று விரட்ட அந்த கிழவன் சொல்லிட்டு போறாரு. நானா கேட்டேன், நானா சோறு கேட்டேன், வழிய கூட்டிட்டு வந்து வச்சுட்டு திருப்பி விரட்டுறிய நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். வகி வந்து விட்டதே. அல்லாஹ் சொன்னா, ஹலீல் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் என் பெயரை ஒரு நாள் கூட சொன்னதில்லை, ஆனால் அவனை ஒரு நேரம் கூட நான் பட்டினி போட்டதில்லை. ஒரு நேரம் கூட நான் படைத்த அந்த அடியை அந்த அடியானை பட்டினி போட்டதில்லை. நீ அழைப்பு கொடுத்து விட்டு பட்டினியாக அனுப்புகிறாய, என் படைப்பின் மீது உனக்கு இரக்கம் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஓடி சென்று கெஞ்சி கூத்தாடி அவரை கொண்டு வந்து உணவு கொடுத்த வரலாறு உண்டு. படைப்பினங்களின் மீது இரக்கப்படு, அல்லாஹ் உன்னின் மீது இரக்கப்படுவான். என்னை உகிப்பன் தக்கில்ல துனுபி, என்னுடைய பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்று கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தாஃபிரில்லாஹ் தக்கில்ல துனூபு, நீ இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்து கொள், உன் பாவங்கள் குறைந்து கொண்டே வரும். பாவம் அதிகமாயிட்டே போகுது. இந்த அதிகமாகிற பாவத்தினுடைய கவுண்டிங்கை குறைப்பதற்கு என்ன செய்வது? ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். சகாபாக்கள் செய்தார்கள். ஏன் பெருமானாரே எந்த பாவமும் இல்லாத நாயகமே ஒரு நாளைக்கு எழுபது முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று சஹீஹான ஹதீஸ்கள் சொல்லுகிறதே, இதை செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதிமூணாவதா ஒன்னு கேட்டாரே, இன்னி உஹிப்பு அன் அகூன அக்ரமன் நாஸ், மக்களிலேயே சங்கையாளியாக கண்ணியத்திற்குரியவராக நான் இருக்க ஆசைப்படுகிறேன், அல்லாஹ்விடத்தில் எனக்கு கண்ணியம் கிடைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரி பதில் சொன்னார்கள், லா தஷ்கூன் அல்லாஹ அலா அஹத், அல்லாஹ்வை பத்தி அடுத்த ஆள்கிட்ட குறை சொல்லாதன்னாங்க. அல்லாஹ் கஷ்டம் கொடுத்தாலும் அல்லாஹ் நல்லதை செஞ்சாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் அல்லாஹ்வை பற்றி குறை சொல்லாதே. அபுதரியா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவினுடைய ஆட்சி காலத்துல அபுதரியா ரெண்டு கை இல்லை ரெண்டு கால் இல்லை.
கையும் இல்லை காலும் இல்லை, ஆனால் அவர் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், தஸ்பீஹ் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு பக்கத்துல போய் கேட்டாங்களா, என்ன நியமத்தை அல்லாஹ் அவனை கொடுத்திருக்கிறான், இவ்வளவு தஸ்பீக சத்தமா வேற பேசுறீங்க, பயங்கரமா சொல்றிய, கையையும் காணா காலையும் காணா, நீ அடுத்தவரை நம்பி பிழைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ என்ன இவ்வளவு தஸ்பீஹ்? சோதிப்பதற்காக கேட்கிறார்கள். அந்த அவதரியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவனை துதிப்பதற்கு அழகான நாவை கொடுத்திருக்கிறானே, அவனை சிந்திப்பதற்கு உள்ளத்தை கொடுத்திருக்கிறானே, உள்ளே போகிற உறுப்புகள், உள்ளே நான் சாப்பிடுகிற உறுப்பு, நான் சாப்பிடுகிற பொழுது செரிமானத்திற்கு உறுப்புகளை கொடுத்திருக்கிறானே, இதற்கு எத்தனை கோடி நன்றி செலுத்துவது. ஆனால் நாம் என்றைக்காவது அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த பல்லு தான் எவ்வளவு கறி சாப்பிட்டிருக்கோம், எவ்வளவு சாப்பிட்டிருக்கோம், எத்தனை கோழியை கபரஸ்தானுக்கு அனுப்பி இருக்கிறோம், வயிறுங்கிற கபருக்குள்ள எத்தனை கோழி போயிருக்கு, எத்தனை மீன் போயிருக்கு. பார்த்து கொண்டே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நாவு, பார்த்துக்கிட்டே இருக்கிற நாவு ஒரு நாள் நன்றி சொன்னதா? ஒரு நாள் சுக்ரியா செய்ததா? யோசிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே சங்கையை பெற வேண்டுமானால் அல்லாஹ்வை பற்றி குறை சொல்லக்கூடாது. வந்தவர் கேட்கிறார் பதினான்காவதாக, இன்னி உஹிப்பு ஐயூச அலைய ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்க் விசாலமாக வேண்டும், அதற்கு என்ன செய்வது? என் ரிஸ்க் விசாலமாக வேண்டும். பெருமானார் சிங்கப்பூருக்கு தோதுவ அன்னைக்கே சொல்லி இருக்கிறாங்க, தம் அல தஹாரா, சுத்தமாக இருங்கள், உங்கள் ரிசுக்கிலே அல்லாஹ் விசாலத்தை கொடுப்பான் என்றார்கள். தெரிந்தோ தெரியாமலோ சுத்தத்தோடு இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விசாலத்தை வழங்கி இருக்கிறான். தம் அல தஹாரா. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பாய்மார்களுக்கு வீடு இல்லை, என்னன்னா சுத்தமா இருக்க மாட்டாங்க. யோசிக்கிறோம். செருப்பும் கொடையும் பேசிக்கொண்டதாம், செருப்பும் கொடையும் பேசிக்கொண்டதாம். செருப்பு சொல்லுச்சு, இந்த மனுஷன் என்னை என்ன பாடுபடுத்துறான், நான் இருக்கிறது எழுபத்தஞ்சு கிராம், எண்பது கிராம், நூறு கிராம், நூத்தம்பது கிராம் தான், அதுக்கு மேல இல்ல. ஆனா எழுபத்தஞ்சு கிலோ, எண்பது கிலோ, தொண்ணூறு கிலோ என் மேலதான் ஏறி நிப்பான். அது வேற பெரிய கடிவாளம் போட்ட மாதிரி ரெண்டு வாரம் போட்டு உள்ள விட்டுக்குவான் காலை. அவன் நடக்கிற நடைய பார்க்கணுமே, சரக்கு சரக்கு நாலு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் என்னை பாடா படுத்திடுவான். ஆனா கொடைய நீ அப்படி இல்ல இல்ல உன்னை அழகா பேக்குள்ள வச்சிருப்பான், தேவைக்கு எடுப்பான், அப்படி மேல வச்சுக்குவான். உனக்கு மேல இல்ல, அவனுக்கு மேல நீ இருக்கிற. நான் மிதிக்கப்படுகிறேன், நீ மதிக்கப்படுகிறாய். என்ன காரணம்? இதெல்லாம் கூட எனக்கு பெரிய வருத்தம் இல்ல. இந்த செருப்பு சொல்லிச்சான், பாம்பை பார்த்தாலும் தேளை பார்த்தாலும் என்னைத்தான் எடுப்பான், என்னைத்தான் எடுப்பான். எறா பக்கத்திலே கூட இருக்கும், எடுக்க மாட்டான். விஷக்கடி அத்தனை கடியும் நான் தான் வாங்கணும். நான் கஷ்டப்படுறேன், நீ நிம்மதியா இருக்கிற, என்ன காரணம்? இது கூட எனக்கு பெரிய வருத்தம் இல்லை.
என் விலை என்ன, உன் விலை என்ன? நான் பேட்டாவுக்குள்ள நுழைஞ்சு ஆயிரத்துல இருந்தா ஸ்டார்ட்டே ஆவேன். ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூத்தி ஒன்பது பைசா. ஆனா நீ முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுற, நூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சு போயிடுற. ஆனால் நீ மதிக்கப்படுகிறாய், நான் மிதிக்கப்படுகிறேன். இது கூட எனக்கு பெரிய வருத்தம் இல்லை. ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வந்துருச்சா செருப்பால் அடிப்பேன்னு தான் சொல்றானே தவிர கொடையால் அடிப்பேன்னு சொல்றது இல்ல. அங்கேயும் என்னையத்தான் பயன்படுத்துறான், செருப்பத்தான் தூக்குறானே தவிர கொடையை தூக்குறது இல்லை. இதெல்லாம் கூட எனக்கு பெரிய வருத்தம் இல்ல. பெரிய வருத்தம் என்னன்னா, ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் நடந்துட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது என்ன கழட்டி விட்டு உன்னை மட்டும் உள்ள கொண்டு போயிடுறானே, என்ன கழட்டி விட்டுட்டு உன்னை மட்டும் வீட்டுக்குள்ளே கொண்டு செல்கிறானே, என்ன காரணம்? அந்த கொடை சொன்னதான் வேறொன்றும் இல்லை. நான் சுத்தமாக இருக்கிறேன், மதிக்கப்படுகிறேன். நீ அசுத்தமாக இருக்கிறாய், மிதிக்கப்படுகிறாய். அல்லாஹ் யாருக்கு ரிஸ்கை வழங்குகிறான்? யார் சுத்தமாக இருக்கிறாரோ, சுத்தத்திலே நிரந்தரமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்கிலே தவாமை கொடுக்கிறான்.